அக்கா, என் பொண்டாட்டி தான் உலக அழகியா, கண்ணாடி பார்க்காமலே இருக்க மாட்டேங்கிறா. இங்க பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏதோ சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க.
அவ்வளோலாம் வேண்டாங்க, வெறும் ஆயிரத்தி முந்நூறுபா தான் நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல வெறும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஐயோ,
நான் சேஞ்ச் மாத்தி பேலன்ஸ் தந்துடுறேன்.
கண்டிப்பாக்கா. எந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்க போறீங்க?
இதுல எதை வேணாலுமே நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எதை வேணுமா எடுத்துக்கலாமா?
உங்க ஒய்ஃபு காட்டுங்க, வீடியோ கால் பண்ணி காட்டுங்க நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாத்துலயும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க சொல்லிடுங்க.
ஆ சரி அக்கா, இது எப்படி இன்னைக்கு மட்டும் ஆஃபரா?
இன்னைக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க, இந்த மாசம் ஃபுல்லாவே ஆஃபர்.
இது மட்டும் தான் இருக்கா நம்ம கடையில, வேற எதுவும் இருக்கா?
இல்லைங்க, எல்லா பொருளுமே இருக்கு, எல்லாமே ஆஃபர்ல தான் போகுது.
எல் ஆ
ஆறாயிரம் ரூபாய்க்கு வார்ட்ரூப் இருக்குங்க. வார்ட்ரூப் வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆ
இதே பேட்டர்ன்ல வார்ட்ரூப் எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க ஐயா, நீங்களும் சீக்கிரமா ஓடி வாங்க. இங்க சோஃபா இருக்குது, கட்டில் இருக்குது, பீரோ இருக்குது, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம இருபதாயிரூவாய்க்கு மேல வாங்கினா ஒரு குக்கர் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
குக்கர் கண்டிப்பா குக்கர் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஸோ மிஸ் பண்ணாம நம்ம சாய் ட்ரேடர்ஸ் நம்ம கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் லொகேஷனா இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மேல நம்பர் கொடுத்துருக்கேன். அக்கா, ட்ரெஸ்ஸிங் டேபிள தூக்கிட்டு கிளம்பிடலாமா?
கிளம்பிக்கலாங்க.
Okay, bye.